பசுமை சேனல் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போன வாரம் வந்து பண்ருட்டி போயிருந்தேங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஏடிஎம்கே கவுன்சிலர் ஒருத்தர் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதை கேள்விப்பட்டேன்னா அவர் பண்ணைக்கு போனால் அவர் பண்ணையில வெறும் மரமாக சாகுபடி பண்ணி வச்சிருந்தாரு. அவர்கிட்ட ஐயா என்னங்க மர சாகுபடி பண்ணி வச்சிருக்கீங்க, மர சாகுபடி வருமானமே இல்லைன்றாங்க, எதுக்காக மர சாகுபடி பண்ணீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் யார்ப்பா சொன்னா மர சாகுபடி வருமானம் இல்லைன்ட்டு, அந்த மாதிரி பொய்யாதெல்லாம் பரப்பாதீங்க அப்படின்னு சொல்றாரு. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவரு அவங்க அப்பா விவசாயம் பண்ணும்போது சும்மா வரப்போறதுல மரங்கள் வந்து நட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கு எந்த ஒரு பராமரிப்பும் பண்ணவே இல்லையா. அந்த மரங்களை வந்து அவங்க வெட்டும் போது அந்த ஐம்பது மரம் ஏதோ பண்ணி வச்சிருந்தாங்களா வரப்போறதுல, அந்த ஐம்பது மரம் பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா வந்து அவங்களுக்கு வருமானம் கொடுத்தது அப்படின்றது. அதை அந்த சந்தோஷம் தான் அவரு அவரோட அவரு நிலம் வாங்கி அந்த இடத்துல வந்து மர சாகுபடி பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா பல விதமான மரங்கள் நட்டிருக்காரு. ஒரு ஆயிரத்தி ஐநூறு மரங்கள் நட்டிருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, வெறும் ஐம்பது மரத்துக்கே நான் முப்பது லட்ச ரூபா எடுத்தேன், இங்க ஆயிரத்துக்கு மேல மரங்கள் நட்டிருக்கேன், எத்தனை லட்சம் வரும் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொன்னார். அதை கேட்டவொடனே எனக்கே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இது இல்லாம அவரோட நிலத்துல இருக்கிற அந்த மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அவர் நட்டு ஒன்றரை வருஷம் ஆகுதுன்னாரு. ஆனா ஒன்றரை வருஷம் மாதிரியே தெரியலங்க. ஒவ்வொரு மரமும் பாத்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம்ன்ற மாதிரி அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பராமரிப்பு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இந்த வெளியில அவர் வந்து ஆஹ் அந்த ஆயிரத்தி ஐநூறு மரங்கள் நட்டிருக்காரு அப்படின்னாரு. என்னென்ன மரங்கள் நட்டிருக்காரு, அந்த மரங்கள் வந்து ஒரு வருஷம் நட்டு ஒன்றரை வருஷம் ஆகுது, அது அஞ்சு வருஷமா தெரியறதுக்காக என்னென்ன பராமரிப்புகள் பண்ணியிருக்க அப்படின்னு நிறைய கேள்விகளை இப்ப நம்ம ஏடிஎம்கே கவுன்சிலர் ஐயா கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம்.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம்.
ஆ உங்க பேர் ஊர் சொல்லுங்கய்யா.
கே மோகன், கடலூர் டிஸ்ட்ரிக்கு, பண்ருட்டி ஆண்டிக்குப்பன்ற இடத்துல இந்த லேண்ட் இருக்குது.
சரி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து பிஸ்னஸ்ஸு, டொமோட்டோ பிஸ்னஸ்ஸு.
ம், ம்.
அப்புறம் நம்ம அரசியல் ஏடிஎம்கேல வந்து நகர துணை செயலாளர்.
ம், ம், ம்.
ஸோ இப்போ கவுன்சிலர், ரன்னிங் கவுன்சிலருங்க.
கவுன்சிலரா இருக்கீங்க.
ஆமாம், நானும் கவுன்சிலர், எங்கள் வீட்டுக்கார அம்மாவும் கவுன்சிலருங்க.
ஆ.
ரெண்டு பேரும் கவுன்சிலராக இருக்கோம்.
சரிங்க. ஆ, சந்தோஷம். ஆ.
பிஸ்னஸ் தான் நம்ம பிரதானமாக பிஸ்னஸ் தான்.
ம். என்ன மாரி பிசினஸ்?
டெய்லியும் ஹோல்சேல் டம டமோட்டோ மட்டும் ஆந்திரா, கர்நாடகா இதுலேருந்து ஹோல்சேலாக டெய்லியும் அறுபது டன்னு இங்கே சப்ளை.
ம். அப்படிங்களா? ஆ, ஆ.
டெய்லியும் அறுபது டன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தான். விடிய காலைல மூணு மணிக்கு வந்து லாரி வரும், பன்னெண்டு டுவெல் வீலரில்.
ம்.
அதை இறக்கிட்டு எல்லாருக்கும் குறிஞ்சிப்பாடி, குள்ளஞ்சாவடி, வடலூர், சேத்தியாத்தோப்பு, விழுப்புரம், கடலூர், பாண்டி, இது எல்லா ஏரியாவுக்கும் டிஸ்போஸ் பண்ணிவிடுவோம்.
ம், ம்.
அப்புறம் ஈவினிங் வந்து நம்ம மேனேஜர் வந்து வசூல் பண்ணிகிட்ருப்பாங்க.
ம்.
இதுதான் பிஸ்னஸ் இதாங்க.
ம்.
அப்புறம் நமக்கு வந்து அரசியல் ரீதியாக இதுமாதிரி நகர பண்ருட்டி நகரத்துக்கு துணை செயலாளர், கவுன்சிலரு.
ம், ம். ம்.
ம் ஆமாங்க.
அப்படியா இருக்கீங்க. சரி, அதே நேரத்தில விவசாயமே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், விவசாயம் வந்து ரொம்ப நாளாக நம்ம அப்பா காலத்துலேருந்து விவசாயம் தான் பிரதானமாக இருக்குது.
ம், ம்.
அது பக்கத்தில் நம்ம பூர்வீக இடம் ஒரு இருபது ஏக்கர் பூங்கோணம்ன்ற ஏரியாவில் இருக்குது. அங்கே அப்பா சின்ன வயசுலேருந்தே நெல் பயிர் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க.
ம், ம்.
இப்போ நான் ஏற்பட்டு இந்த ஒன்றாவது ஆண்டிக்குப்பன்னு ஒன்றாவது வார்டு இது பண்ருட்டில். இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் இடம் வாங்கியிருக்கோம். அதில் வந்து என்னென்னா ஒரு இயற்கையாக ஒரு க இயற்கையான ஒரு முறையில் ஒரு விவசாயம் பண்ணலான்ட்டு நம்ம அதை ஒரு நமக்கு ஒரு மைண்ட் செட்டிங் வந்ததுங்க.
ம், ம். ஆ.
அதில் வந்து ஒரு சுற்றி பென்சிலின் போட்டு அதில் வந்து இந்த மரப்பயிர் வைக்கலாம் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் சொல்லி மரப்பயிர் வைக்கலான்னு சொல்லிட்டு இந்த நிலம்பூர் தேக்கு நல்லாயிருக்கும் சொல்லிட்டு நிலம்பூர் தேக்கு சொன்னாருங்க. அது போதான் ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க இந்த செடி வ- வச்சு.
ம். இதுங்களா?
ஆ, இந்த மரங்க இதுதான் நிலம்பூர் தேக்கு.
இதான் நிலம்பூர் தேக்குங்களா? ஆ, ஆ.
இதோடைய அளவு சுற்றளவுனா பாருங்கள், இது ஒரு இன்னைக்கு இதோடைய வளர்ச்சி வந்து ஒரு மூணு வருஷம் வச்சாதான் இந்த தேக்கு வளர்ச்சி வரும்.
வளர்ச்சி வரும். ஆ, ஆ.
நாங்கள் இயற்கையாக பஞ்சகாவியம், மீன் அமிலம் இயற்கையாக தயாரித்து வைக்கிறதுனால இந்த அளவு நல்லா ஸ்டெம்ப்பு வந்திருக்குங்க.
ம்.
இதை வந்து ஒரு முப்பது வருஷம், நு- இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம் சொல்லுவாங்க. ஆனால் இது அந்த இல்லை, ஒரு இருபது வருஷத்துலேயே நமக்கு உண்டான பலன் கிடைச்சிரும்.
பலன் கிடைச்சிரும்.
அது இல்லாமல் நமக்கு வந்து நம்ம இயற்கையோட ஒண்டி ஒண்டி வாழற மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்குங்க.
கிடைக்கும்.
காலையில் ஏந்து வியாபாரத்தை முடிச்சதுக்கப்புறம் நேராக இங்கே வந்துடுவேன். இங்கே வந்து இங்கே இருக்கிற ஒரு ஒரு மரத்துக்கிட்டையும் டெய்லி பேசிட்டு போகிற பேர் இருப்பா.
<laughs> ஆ.
என்ன ஆச்சு, இந்த மாதிரி என்னென்ன அந்த சின்ன சின்ன இந்த கிளையனா உடச்சி, இந்த கிளையனா இப்படி காலையில் வந்து இதை உடச்சி விடணும்.
ஆ, ஆ, ஆ. ஏன் எதுக்காகங்க அது ஒட்டுது?
இதை உடச்சி விட்டுனா உங்களுக்கு இந்த கிளப்பு வரக்கூடாதுங்க. இந்த கிளப்பு வந்தால் மூடிடணும்.
ஆ. வளர்ச்சி கம்மியாயிடுமோ கிளப்பு வந்தா?
வளர்ச்சி கம்மியாக வளர்ச்சி இருக்கும், உங்களுக்கு பெருக்காது. பெருக்கும் போது இந்த இடத்துல போ ம், பூச்சி வந்துடும்.
கணு பெருக்காதுன்றீங்க.
ஆமாம், பெருக்காமல் உள்ள க கணு உள்ள பூச்சி வந்ததுன்னா உள்ளே வந்து இப்போ நமக்கு இது வருது இல்லைங்க, வைரம் பாயும் போது அதில் பூச்சி வந்துடும்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. ம், ம்.
இதை மூடிக்கணும். எப்பயுமே தேக மரத்தை பொறுத்த வரைக்கும் சின்னதுலேயே கிளையை பிடிச்சி விட்டு ஒரு இருபத்தஞ்சு அடி, இருபது அடி டு இருபத்தஞ்சு அடி இது மூடிடுச்சுன்னா உங்களுக்கு ப மரம் பெருத்துக்கிட்டே இருக்குமே தவிர அந்த ஸ்டெம்பு வரக்கூடாது.
ம். ம். ம், ம், ம்.
கிளை வந்ததுன்னா அந்த கிளையை வந்து சின்னதுலேயே பிடுங்கி விட்டுறணும். சின்ன சின்ன அந்த ஒரு ரெ- ரெண்டு இலை மூணு இலை வரும்போது அதை எடுத்து விட்டுட்டுனா உங்களுக்கு ஹைட்டாக போகும். கிளை வந்தது கிளை வந்ததுன்னா மரம் பெருக்காது.
ம்.
இதனால தாங்க அது டெய்லியும் ரொட்டேனாக டெய்லியும் வந்துட்டு இருக்கணும். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அது டெய்லியும் வந்துட்டு இருக்கணும்.
அது அது
இதுதாங்க சூழ்நிலை.
சரிங்க. இப்போ மொத்தம் இங்கே எத்தனை ஏக்கருங்க மொத்தம்?
இது வந்து மொத்தம் ஒரு மூணு ஏக்கருங்க.
மூணு ஏக்கர். மூணு ஏக்கர்ல என்னென்ன பயிர் இங்கே பண்ணியிருக்கீங்க நீங்க?
இப்போ இங்கே வந்து மரம் ஐட்டம்னு பார்த்தோன்னா தேக்கு மரம் இருக்குங்க.
ம், ம்.
தேக்கு மரம், ஆ, கயா கயா மகோகனி இருக்குது, ஆப்பிரிக்கன் ம மகோகனி இருக்குது, இந்தியன் மகோகனி இருக்குது.
ம். ம், ம்.
அது இல்லாமல் சந்தன மரம் இருக்குது, செம்மரம் இருக்குது, வேங்கை மரம் இருக்குது.
ம், ம்.
அந்த மாரி எல்லா ம மர மர வகைன்னு பார்த்தா ஃப்யூச்சருக்கு உங்களுக்கு நம்ம இல்லைனா கூட நம்ம இது ஒரு இன்சூரன்ஸ் போடுற மாதிரி இதுனா என்டர்டைன்மெண்ட்டாக ஆகிடும்.
ம். ஆ, ஆ. ஆ.
அதே டைம் டைமில் வந்து இந்த மரம் பணப்பயிராகவும் இருக்கும் நமக்கு.
ம், ம்.
அது எல்லாருக்கும் தெரியாது. என்ன இந்த மரம்னா வச்சா நெல் போடலாம், கரும்பு போடலாம் தான் நினைப்பாங்க. ஆனால் நம்ம தேக்கு மரம் போட்டு அதுலேயும் பலனை அனுபவிக்கலான்றது மக்களுக்கு எல்லாருக்கும் எடுத்துக்காட்டுன்றதுக்காக இந்த நர்சரி மாரி இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
இங்க அதுக்காக பண்ணியிருக்கீங்க. சரிங்க. இப்போ இவ்வளோ மரங்கள் நடுங்க, நீங்கள் ஒரே மரம் தேக்கா ஃபுல்லாக நட்டுருக்கலாம். எதுக்கு இவ்வளோ மரங்கள் வித்தியாசம் மகோகனி, சந்தனம் அப்படின்னு எதுக்கு வித்தியாசமா எத்தனை எதுக்கு ஒன்றா நட்டு போயிருக்கலாமே?
அது ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு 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 பயிர் தான், ஒரு ஒரு மரம் தான் வரும்.
இப்போ ம மகோகனின்றது இந்த ஏரியாவில் தான் வரும், இந்த மண்ணுக்கு சாயலுக்கு வராது.
ம்.
தேக்கு இந்த சாயலுக்கு தான் வரும், வேறு சாயலுக்கு வராது. இப்போ கேரளாவில் தான் தேக்கு வரும், இங்கே வராது அப்படின்னு ஒரு ஒரு ஏரியாவில் சந்தன மரம்னு பார்த்தா ஒரு ஏரியாவில் தான், நம்ம தருமபுரி இந்த மலை பிரதேசத்தில் தான் வரும், இங்கே வராது. செம்மரம்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி இந்த மாதிரி இடத்துல தான் வரும், இங்கே வராது என்ற மாரியே யாரும் வைக்கிறது இல்லை.
ஆ, ஆ.
அதனால இந்த மண்ணுக்கும் வரும், இந்த சாயலுக்கும் வரும்ன்ற ஒரு எக்ஸாம்பிள் எல்லாருக்கும் தெரிவிக்கணும் என்ற ஒரு டெமோ மாதிரி இதை நான் வந்து எல்லாமே இதை வந்து எல்லா மரமும் இருக்கணும், அது சக்ஸஸ் ஆகும் ஆகுன்றதுனால நான் பார்த்துட்டு இதை வச்சுட்டு இருக்கிறேங்க.
இப்போ இங்கே இருக்கிற மரத்துக்குலாம் வயசு வந்து எல்லா மரத்துக்கும் ஒரே நேரத்துல ஒரே நேரத்தில் நட்டீங்க.
ஆமாம், ஒரே நேரத்தில் தான் நடவு நட்டதுங்க. ஜேசிபி எடுத்து வரணும். ஜேசிபி மூணுக்கு மூணு, இப்படி அகலம் மூணு அடி, ஆழம் மூணு அடி எடுத்துட்டு அதில் வந்து நம்ம இயற்கை உரம் போட்டு உங்களுக்கு செம்மண் கொஞ்சம் கலந்து மணல் பூமியில் கலந்து அதை நான் சின்ன ஒரு ஒன் ஒன்றரை அடியில் தான் செடி வாங்கிட்டு வந்தது.
ம், ம்.
ஒரு ஒரு அடி தான் இருக்கும். காட்டுறேன், அவ்வளோதான் இருந்தது.
அவ்வளோ வாங்கும்போது அவ்வளோதான் இருந்தது. இந்த ஒன்றரை வருஷத்துல இது இவ்வளோ வந்து
இது ஒன்றரை வருஷம்தான். அதான் சொன்னேன், ஒரு நான் ஒன்று பராமரிப்புன்னா இது ஒரு மூணு வருஷம் வந்தால் தான் இந்த சை சுற்றுலா வரணும்.
ம், ம்.
இப்போ சுற்றுலாவுன்னா பாருங்கள், கரெக்டாக கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு ஒரு சுற்றுலாவு ஒன்றரை சுற்றுலாவு வந்து போச்சு இப்பயே.
சரி. ம், ம், ம்.
இது வரணும்னா ஒரு அஞ்சு வருஷம் வந்தால் தான் அந்த அளவுக்கு வரணும்.
அந்த அளவுக்கு வரணும்.
பொதுவாக பராமரிப்பு தான்.
பராமரிப்பு ரொம்ப முக்கியம்.
ஆமாம், இதை நாற்பத்தஞ்சு நாளில் கண்ணு வச்சு நாற்பத்தஞ்சு நாளில் பஞ்சகாவியம் கொடுக்கணும்.
கண்ணு வச்ச பிறகு. ஆ, ஆ, ஆ.
ஆமாம், அதுக்கு அடுத்தது பூ அடுத்த ஒரு ஸ்டேஜ் ஒரு தொண்ணூறு நாள் ஆனோடனே ஒரு மீன் அமிலம் கொடுக்கணும். அப்போ தான் இலை பிரியும், தண்டு ஸ்ட்ராங் ஆகும்.
ம், ம். ம்.
அதோட வேறு பூமியில் வேறு ஸ்ட்ராங் ஆனாதான் உங்களுக்கு மரம் சல் சல்னு வளருங்க.
ம், ம்.
அது மாதிரி இயற்கை உரம் உரம் மாட்டு சாணம் போடணும், தொழு உரம் போடணும். இதெல்லாம் போட்டால் தாங்க இந்த இந்த அளவுக்கு வர வைக்க முடியும்.
ம்.
அதனால் இதை நம்ம வர வைக்கணுன்ற ஒரே எய்மில் இது வந்து நமக்கு ஒரு எது எடுத்துக்காட்டாக இருக்கணும் விவசாயிங்களுக்கு.
ம், ம்.
எங்கள் ஏரியாலலாம் பிரதானமாக கரும்பு கரும்பு நெல், சவுக்கை இதுதான் எங்கள் ஏரியாவில் எல்லாமே பிரதானமாக போடுறாங்க.
ம்.
இது கடல் சாய்ந்த சாயல்னு சொல்லிட்டு தேக்க மரம் வராது எல்லாரும் அதான் நினச்சிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அது வந்து வர வச்சு காட்டணுன்றதுக்காக தான் நான் வைராகியமாக இந்த கேஎம் கார்டனில் வந்து இவ்வளோ மெனக்கிட்டு எவ்வளோ வேலையாக இருந்தாலும் மெனக்கிட்டு இதை ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் வந்து பார்த்துட்டு சரி பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம். இவ்வளோ வேலையில நீங்கள் இது பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்
சரி சார், இப்போ இந்த ம இந்த ந- நிறைய பேர் சொன்னாங்க அப்படின்னீங்க, இந்த நிலத்துல வராது அப்படின்ட்டு. இந்த நிலத்துல நட்டோன்னு வந்துச்சு, அந்த மண்ணை அது புதுப்பிக்கிறதா நீங்கள் எதனா வேலைகள் எதனா பண்ணீங்களா?
ஆமாம், புதுப்பிக்கணும்னா ஆரம்ப ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா நம்ம நாற்று நடவு நட்டோம். நடவு நட்டதுக்கப்புறம் இந்த மண்ணை வந்து மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும், நவதானியம் விதையை ஃபுல்லாக விதைக்கிறோம். விதைச்சி அது வந்து ஒரு முப்பது நாளில் ஆ கன்று நட்டதுக்கு அப்புறம் நட்டதுக்கு அப்புறம் கன்று நடுறதுக்கு மின்றது முன்னக வந்து எருவு கொட்டியாச்சுங்க.
கண்ணு நடுறதுக்கு முன்னாடியே, நட்டதுக்கு அப்புறமே.
ஃபுல்லாக எருவு கொட்டி கொட்டியாச்சு.
ஆ, ஆ.
இந்த குழி எடுத்து நடவு நட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் ஃபுல்லாக நவதானியம் விதைச்சி விட்டாச்சுங்க. விதைச்சி விட்டுட்டு அதை ரொட்டவேட்டர் வச்சு ஃபுல்லாக ஓட்டி அதோடைய சத்து எல்லாமே இறங்க இறங்க தான் வேர் பிடிக்குது.
ஓ, ஆ, ஆ.
வேர் ஸ்ட்ராங், அதாவது நம்ம சாப்பிட்றோன்னா அதுக்கு ஊட்டச்சத்து.
ஆ, ஆ.
சின்ன வயசில் நிறையா சாப்பாடு கொடுத்தா தானேங்க மரம் சல்லு சல்லுன்னு வரும்.
சரி.
அந்த மாதிரி சின்ன வ- சின்னதுலேயே ஐம்பது ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ளேவே பஞ்சகாவியமும் அந்த நவதானியன்றது மிக முக்கியம்.
ம்.
நவதானியம் கொடுத்து ரொட்டேட்டர் வச்சு ஓட்டி மண்ணை அணைச்சி விட்டு அது வந்து மக்க மக்க உடனே வராதுங்க. அந்த நாலா நாலா மக்குது இல்லை, மக்கு மக்க தான் அதோட இது சாரம் போ- இறங்கி வேர் சாப்பிடு சாப்பிட வேர் தண்ணி இழுக்க ஆரம்பிக்கும்.
ஆமாமா. ஆ. ம், ம்.
அதுதான் நல்லா இருக்குங்க இது.
இப்போ உங்க மரம் இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணமே நீங்க கொடுத்த அந்த மண்ணை மாத்துறதுக்கு கொடுத்த அந்த நவதானியங்க.
ஆமாங்க.
அப்புறமா நேர வே வேலை வேலைக்கு கொடுத்த அந்த பஞ்சகாவியா, மீன் அமிலம், இதுதான் வந்து கரெ இதுதான் வந்து கரெக்டாக கொடுக்கவே இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குன்றீங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாங்க.
ம். அப்போ எல்லா மரமும் எல்லா இடத்துக்கும் வரும் அப்படின்றீங்க. நம்ம மண்ணை மாற்றணும்.
எல்லா ஆமாம், எல்லா இடத்துக்கும் வரணும். அதுக்கு அதுக்கு அவங்க அவங்கள நம்ம வந்து இப்போ நர்சரி இருக்காங்கன்னா அவங்க அந்த அக்ரி முடிச்சிருக்காங்கன்னா ஒரு நர்சரி வச்சுருக்காங்களா, அவங்கள போய் அணுகி சில விஷயங்களை அவங்க சொல்கிறது நம்ம கேட்டு இதை இதை பண்ணலாம். இப்போ எனக்கு வந்து இதில் எதுவும் தெரியாது, மரத்தை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க.
ம், ம். ம், ம், ம்.
இந்த மாதிரி சொன்னாங்க இங்கே வர வைக்கணும் அப்படின்னும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஸு வந்து ஒரு நர்சரி வச்சுருக்காங்க, அவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. சொல்லும் போது அவங்க சொல்கிறத நம்ம செஞ்சு பார்க்குறோம்.
ம், ம்.
இது வந்து எல்லாரையும் என்னை வைக்கும்போது பயமுத்துவாங்க. எதுக்கு இப்போ எங்கள் வீட்டிலே மற்றவங்களையா, எங்கள் அம்மாவே ஏதோ நெல் நட்டால் மாட்டுக்கு வைக்க ஆகும், வந்து மூணு மாதத்தில் வெட்டிடலான்னு சொல்லுவாங்க. இதை வச்சுட்டு எப்படா இருபது வருஷம் இருபது வருஷம் இருபது சொல்லுவாங்க, இருபத்தஞ்சி வருஷம் சொல்லுவாங்க. இதுனா எதுக்கு சொல்லுவாங்க. இருந்தாலும் இது வச்சு பார்ப்போம் ஃப்யூச்சருக்கு.
ம்.
இன்னைக்கு இந்த இந்த மரம் இப்போ இந்த நிலைமைக்கு இருக்குங்க. இன்னைக்கு ஒரு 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 சதுர ஒரு சதுரடி பழம் வந்து மூவாயிரம் மூவாயிரத்தி அறநூறுவா போகுது இன்னைக்கு.
ம், ம். இன்னைக்கு.
இது நீ இருபது வருஷம் கழிச்சு நம்மளோட என்டர்டைன்மெண்ட்டும் உண்டு, அதே டைமில் வருமானமும் நம்ம ஃப்யூச்சர் நம்ம பிள்ளைங்களுக்கு நாளைக்கு ஒரு ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு கேட்குறாங்க, ஒரு கோடி வேணும்னா இருக்கிற மரத்தை வெட்டி கொடுத்துட்டு நம்ம மாட்டுன்னு கட்டிடலாம்.
<laughs>
இது கண்ணுக்கு தெரியாத நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டு மாதிரியும் இருக்கும், ஒரு வருமானம் மாதிரியும் இருக்கும், ஒரு எ எடுத்துக்காட்டாகவும் இருக்கும்.
சரி.
அதுக்காக தான் இது செஞ்சுட்டு இருக்குதுங்க.
சரிங்க. இப்போ இப்போ இந்த மிளகு நட்டிருக்கீங்க. இதுக்கு பூச்சி நோய் தாக்கத்தெல்லாம் வருதா?
ஆ பூச்சி நோய் வருங்க. இப்போ சுற்றி இந்த வேப்ப மரம் இதுக்குன்னா வருது இல்லைங்க. அந்த பூச்சி நோய் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதுக்கு மட்டும் அதுக்கேற்ற மாதிரி அந்த பூச்சிக்கு மட்டும் மருந்து வாங்கி அடிப்போங்க.
என்ன மாதிரி மருந்து?
இப்போ பூச்சி விரட்டி கொடுப்பாங்க இயற்கை முறையமாகவே, இயற்கை முறையாக பூச்சி விரட்டி கொடுப்பாரு.
இயற்கை தான் எல்லாமே.
அதை கேட்டு அதை அடிச்சு விடுவோங்க. அது வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சத்துக்கும் அதே மாதிரி இயற்கையிலே இருக்குது எல்லாமே.
ம், ம், ம்.
சத்துக்கு கொடுப்போம்.
ம்.
அதே மாதிரி நல்லா நல்லா வருங்க.
சரிங்க. இப்போ இயற்கை உரங்கள் இது கொடுத்தா நீங்க இந்த இயற்கை உரங்கள்லாம் நீங்க கடையில வாங்கிக்கலாம், நீங்களே தயார் பண்ணிடுறீங்களா?
அதான் நம்ம பஞ்சகாவியமும் மீன் அமிலமும் நம்ம தயார் பண்ணிடுறது தயார் பண்ணிடுறோம்.
தயார் பண்ணிடுறீங்க. ஆ.
அது அந்த வெண்ணெய், நெய், மாட்டு சாணம், கோமியம், அது எல்லாமே ஒரு லிஸ்ட்டே இருக்குங்க.
ஆ, ஆ. ஆ. இவ்வளோ வேலையிலேயே நீங்க பண்ணிடுறீங்க.
ஆமாம் ஆமாம், இது அதை நானே செய்வேன். அதுவும் ஆளுங்கள்லாம் விட்டா அளவை மாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு நானே கிட்டேருந்து இரநூறு லிட்டர் பாரலில் வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றி அந்த எலுமிச்சம்பழம், வாழைப்பழம் இருபது கிலோ வாழைப்பழம், ப வெல்லம், வெண்ணெய், தயிர், தயிரை மூணு புண்ணா, மல்லாட்டை புண்ணாக்கு, இது எல்லாத்தையும் போட்டு அது பஞ்சகாவியமாக பண்ணலாம்.
<laughs> ஆஹா. ம். ம். ம், ம்.
மீன் அமிலம் அந்த மாதிரி நம்ம மீன் வெட்டுறோம்ல, மீன் வெட்டினா கடையில் சொன்னால் அது ஒரு இருபது கிலோ மீன் அமிலம், அது கூட எல்லாமே மாட்டு சாணம், அதை போட்டு டெய்லியுமே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
வேஸ்ட். ம், ம்.
டெய்லியும் ஓப்பன் பண்ணி கிண்டி விடணும். லெஃப்டில் ஒரு மூணு அஞ்சு டைமு, ரைட்டில் ஒரு மூ அஞ்சு டைமு இதை கிண்டி விட்டுட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நமக்கு ஸ்டேஜ்.
ம்.
அது நீ எழுபது நாள் வச்சுருந்தாலும் அதோடைய தன்மை வீரியம் கூடும்.
ம்.
எழுபது நாள் எண்பது நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம். நாற்பத்தஞ்சு நாளில் இருந்து அதோடைய பவர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு யூஸுக்கு வந்துடும். அது நீங்கள் அதை வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஸோ ட்ரிப்பு போட்டுருது ஃபுல்லாகவே.
ம். ஆ, ஆ, ஆ. ஆமா.
ம் ம் இது எல்லாமே ட்ரிப்பு போட்டிருக்கு.
பாத்துங்க லேட்டர்ல இருக்குங்க. ஆ, ஆ. ஆ.
ட்ரிப்பு வழியாகவும் கரைச்சி விட்டுறலாம், ஃப்ரே வழியாகவும் அடித்து விட்டுறலாங்க.
ரெண்டுமே பண்றீங்க நீங்க.
ஆமாம், பதினாறு லிட்ரு டேங்க்குக்கு ஐம்பது எம்எல் வந்து பஞ்சகாவியம், ஐம்பது எம்எல் வந்து மீன் அமிலம், இது ரெண்டுத்தையும் கலந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபது டேங்க்கு பதினஞ்சு டேங்க் அடித்தா அதெல்லாம் நானே அடிப்பேங்க.
ம். ம். ஆ.
அதெல்லாம் ஒன்றும் நம்ம கடை ஏதோ பே ஒரு வாத்தியார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வச்சு நான் அடிப்போம்.
<laughs> ஆ, ஆ. மரத்துல நட்டுருக்கீங்க. இடம் வந்து இவ்வளோ அளவு போதுமா? எவ்வளோ அடி விட்டுருக்கீங்க நீங்க?
இது பத்து அடி டிஸ்டன்ஸுங்க.
பத்து அடி அதிகமா இல்ல கம்மியா? இல்ல கரெக்ட்டா இருக்குன்றீங்களா?
அதிகம்தான். நமக்கு வந்து மரத்துக்கு எவ்வளோ நீங்கள் கேப் விட்டாலும் சுற்றளவு வந்துடும். உங்களுக்கு இப்போ இந்த பத்து வருஷத்தில் சுற்றளவு கம்மியாக ஆறு அடி அஞ்சு அடி போட்டால் பத்து வருஷத்தில் வர சு சுற்றளவு வந்து இது அஞ்சு வருஷத்துலேயே வந்துடும்.
ம்.
கேப் டிஸ்டன்ஸ் போடுறது.
காற்று நல்லா இருக்குன்றீங்க.
ஆமாம், அது இல்லாமல் நம்ம வந்து கீழே கீழே வந்து இது இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா இதுக்கப்புறம் இப்போ பாண்டிச்சேரிலனா மிளகு சாகுபடி பண்ணுறாங்க.
ஆ. ஆமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆ, ஆ.
ஆமாம், பண்ணிட்டு இருக்காங்க அவங்க மிளகு சாகுபடி.
ஆ, ஆ.
நாங்கள் அங்கே போய் விவசாயம் கண்டிப்பாக வருது. இப்போ அங்கே கடல் ஓரம் இருக்கிற மண்ணுக்கு வரும்போது இங்கே வராதா?
ஆ. ஆ, ஆ.
அதனால் ஃபியூச்சருக்கு நீங்கள் வந்து இதை வந்து அடுத்த ஊடு பயிருன்ற மாரி மிளகை ஏற்றி விடலாம்.
ஃபியூச்சர் பிளான் பண்ணிட்டீங்க.
ஆமாம், ஃபியூச்சர் பிளான் ஃபியூச்சர் பிளான் இல்லை, அடுத்தது ஒரு புதுமையாக செய்யணும் இல்லைங்க.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஆ.
அதனால் மிளகு ஏற்றி விடலாம்.
ஆ, கண்டிப்பா.
அந்த மாரி இப்போ நம்ம சுற்றி பென்சிலின் போட்டாச்சுங்க.
ஆ, ஆ.
பென்சிலின் போட்டது நம்ம இயற்கையாக எது வேணால் பண்ணலாம். நம்ம ஒரு ஆடு கோழி, எங்கள் நாம் எப்பயுமே எங்கள் எங்கள் அம்மானா நாங்கள் எங்கள் எங்கள் பரம்பரையாக நாங்கள் மாடு பத்து மாடு அஞ்சு மாடு எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கோம்.
ம், ம். ம், ம்.
அதனால் ஒரு பெரிய ஷெட்டு போட்டு இப்போ மாட்டு பண்ணையாக யூஸ் பண்ணிக்கலாம், ஆடு ஆடு பண்ணையாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம், ம். ஆ, ஆ.
அந்த மாதிரி ஒரு ஃப்யூச்சர் அதுதான் இருக்குங்க.
கண்டிப்பா. ஆ. அப்படி இருந்தா தான் வந்து சொன்ன மாரி நம்மளுக்கு வந்து நேரமும் பொழுதும் போகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இங்கே வந்து இயற்கை சூழ்நிலை தாங்க.
ஒரு வருமானமும் நம்மளுக்கு கிடைக்கும். இயற்கையா சூழல்லயே இருக்கா மாரி இருக்கும்.
பொல்யூஷன் இப்போ டவுன்னா போனீங்க, எங்கள் பண்ருட்டிலலாம் போனீங்கன்னா ஒரே பொல்யூஷனு, காலையிலேயே இந்த டென்ஷனு, அவங்க இது ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம்னு இருக்கும். இங்கே வந்தாங்கன்னா வா கிரவுண்டு வாக்கிங் போயிட்டு ஒரு ஒன் ஹவர் வந்தால் சின்ன சின்ன கிளை கழிக்கிறது, எது எது பூச்சி ஏதாவது பிடிச்சிருக்கா, வா வாடி இருக்கா, பயிர் வாடி இருக்கா, அந்த மாதிரி நம்ம வந்து பார்க்கும்போது எல்லாமே எது எது கரெக்டாக இருக்கும்.
ம். <laughs> ம், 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 ம்.
டெய்லியுமே வந்த வேலை கரெக்டாக இருக்குங்க.
ம், ம்.
அது இல்லாமல் மற்ற இடம்னா நாங்கள் சவுக்கை கரும்பு அதெல்லாம் நான் அது தனியாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு பக்கத்தில் ஃபுல்லாக பிளாட்டுங்க. இதெல்லாம் வந்து எல்லாமே பிளாட்டு, எல்லாமே வந்து எல்லாமே வீடு பில்டிங்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி எல்லாம் பிளாட் இருக்குது.
ம், ம். பிளாக் விட்டாங்க.
அந்த நடுவில் இப்போ ஆமாங்க, இயற்கையாக இருக்கணும்.
ஒரு இயற்கை சூழல்.
நாளைக்கு ஃப்யூச்சருக்கு இது சுற்றி பிளாட் வந்தால் கூட இதை வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாரி கட்டிட்டு அது ஒரு ஃப்யூச்சர் பிளான் இருக்குது.
சரிங்க. இப்போ இருக்கிற நீங்கள் விவசாயிகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்? இப்போ நிறைய பேர் வந்து நிலத்தை சும்மா வச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம். ம்
அதில் மாதிரி மரங்கள் நடலாமா இல்லை என்ன பண்ணலாம், நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு கேட்குறேன்.
ஆமாங்க. இப்போ தண்ணி இருக்கிற இடமா இருந்தால் நெல் பயிர் வைக்கிறாங்க. இப்போ கை கைனி வேலியில் நெல் தான் நடணும்னு நெல் நட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய என்ன பண்ணுவாங்க, ம மண் நிலம் வாங்கிடுவாங்க. நிலம் வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தெரியாது.
ம், ம்.
போய் தண்ணி வேணும், சின்ன இதுக்குன்னா தண்ணி ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க.
இதுக்கு இதுக்கு தண்ணி அவ்வளோ தேவை தேவைப்படாதா?
ஒன்று பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை உங்களுக்கு இப்போ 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 நாங்கன்னா இந்த இந்த ஆறு மாதத்தில் தண்ணியே பாசலை, மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது.
போட்
இப்போ ட்ரிப்பில் இப்போ தான் ஒரு ரெண்டு தண்ணி பாசிருக்குங்க, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால.
ஆ, ஆ.
அதனால் விவசாயிங்க பொறுத்த வரைக்கும் பெரும் விவசாயிங்க வந்து ஒரு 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 ஐம்பது ஏக்கர் இருக்குன்னா ஒரு அஞ்சு ஏக்கரோ பத்து ஏக்கரோ இந்த மாதிரி இருக்குது. இப்போ குன்னூரில் இருக்காங்க லப்பர் மரம், கேரளாவில் தேக்கு மரம், இந்த மாதிரி மலையை சார்ந்த இடத்துல மட்டும்தான் இந்த மரப்பயிர் இருக்குன்னு ஒரு கணிப்பு நம்மளுக்குள்ளேயே நம்மளே.
ம், ம்.
அப்போ இருக்கப்பட்ட பெரிய விவசாயம் என்ன பண்ணலான்னா ஒரு அஞ்சு ஏக்கரை ஒரு பத்து ஏக்கர் நல்லா மெயினில் இந்த மாதிரி போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு நடுவில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினா கூட எல்லாமே ஃப்யூச்சருக்கு இது மட்டும் வருமானம்.
ம். கண்டிப்பாங்க.
இந்த தேக்க மரன்றது இன்னைக்கு எல்லாமே மரமாகி போச்சுங்க. எல்லாமே மரம், அருவிகால் மரம் செய்யணும், கதவு மரம் செய்யணும். இப்போ க ஒரு ஒரு சீர்வரிசை செய்யணும். நம்ம பொ நம்ம பொண்ணு இருக்குங்க, ரெண்டு பொண்ணு இருக்கிறாங்க, என்ன பண்ணுறதுங்க? அன்றைக்கி நாலு மரத்தை வெட்டி சீர்வரிசை செஞ்சு கொடுத்துட்டு போயிடலாம். இன்னும் இருபது வருஷம் கழிச்சு.
கண்டிப்பா.
இதுதான் அன்னைக்கு போய் பட்ஜெட் வாங்கும்போது இதுக்கு லட்சக்கணக்கில் இருக்கும். இன்றைக்கே அதேமாரி அருவிகால்லாம் இன்றைக்கி பார்க்கும்போது ஒரு ஒரு அருவிகாலும் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம்ன்றாங்க.
ம், ம், ம்.
அன்னைக்கு இந்த மாதிரி இது எங்கள் அப்பா காலத்தில் நாங்கள் ஒரு சுற்றி தேக்க மரம் வச்சோங்க. இந்த ஐடியா ஏன் முத முதல்ல வந்ததுன்னா, எங்கள் நெல் பத்து ஏக்கர் அங்கே இப்போ எங்கள் சொந்த இடம் இருக்குது, அதில் சுற்றி வாய்க்கா ஓரத்தில் அந்த தேக்க மரம் வச்சோம். ஒன்று ஒன்று சும்மா இங்கே ஒரு கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுங்க.
ம்.
எங்களது இல்லைன்னு நாங்கள் மட்டும் பயிர் இப்போ கரும்பு வைப்போம், நெல் வைப்போம். இந்த தண்ணியை இழுத்துக்கிட்டு அதுக்குன்னு நாங்கள் கவனிக்க மாட்டோம். அது மாட்டுக்குன்னு வளர்ந்து இப்போ நாங்கள் வீடு கட்டினோங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னங்க.
ஆ, ஆ.
எல்லாமே ஒரே ஒரு சட்டம் கூட நான் கடையில் வாங்கலை.
ஆ, ஆ, ஆ.
லெம்ட லே லேப்டு முத கொண்டு, இப்போ இந்த ஜன்னல் முத கொண்டு, அருவிகால் போட்டு, சேரு எல்லாமே வெட்டணும், சைஸாக துண்டு துண்டாக ஆக்கணும். எது எது எந்த சைஸுன்னு வெட்டணும். எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் வச்சு இன்றைக்கி அந்த மரம் வாங்கினா இன்னைக்கு முப்பது லட்ச ரூபா இருக்கும்.
ம், ம்.
நான் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கூட நான் செலவு இல்லை, வெட்டுற கூலி.
<laughs>
அப்போ அந்த மாதிரி ஒரு இருக்கு இல்லைங்க. ஆமாம், அந்த பலன் தெரியுது நமக்கு.
அந்த பழம் நாங்க தெரியவே ஆ தெரியும்.
அந்த பலன் நாங்கள் தெரியும் போது ஆமாம், அப்போ ஐம்பது மரத்திலே வந்து இவ்வளோ தூரம் இருக்குமே.
அத இங்க பிளான் பண்ணி பண்ணிட்டீங்க.
இப்போ இது வந்து ஒரு ஏக்கரு, ஒரு ஏக்கருக்கு நானூறு கண்ணுங்க. இப்போ நான் இதுலேருந்து ஆயிரத்தி இரநூறு நடுவில் ஒரு ஐம்பது சென்ட் மட்டும் ஃப்ரூட்டுக்கு விட்ருக்குறேன்.
ம், ம், ம். அப்படிங்களா? ஆ, ஆ.
இது வந்து ஆயிரம் கன்று இருக்குங்க.
எல்லா மரமும் சேர்த்து.
ஆமாம், எல்லா மரமும் சேர்த்து இந்த ஒரு ஆயிரம் கன்று இருக்குது. அப்போ அஞ்சு மரமே ஒரு ஐம்பது மரமே முப்பது லட்சம். அப்போ ஆயிரம் மரம் நீங்கள் அதெல்லாம் கணக்கு பண்ணி பாருங்கள்.
<laughs> எங்கேயோ போ
அதுக்கும் இப்போ நம்ம பராமரிச்சிருக்கோம் ஃபுல்லாகவே, அதை பராமரிப்பு கிடையாது. அதனால் நல்லா இந்த கேஎம் கார்டன் வந்து இந்த மாவட்டத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணுன்றதுக்காக மெனக்கெட்டு செஞ்சுட்ருக்கிறேன்.
ம்.
வேலை ஆயிரத்தி எட்டு வேலை தான் இருந்தாலும் இதை செ செய்யணும்னு ஒரு உணர்வு.
சரிங்க, நீங்க சொல்றது கேட்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ வேலையிலேயே வந்து விவசாயமே எனக்கு முக்கியம். இப்போ இப்போ அதாவது வந்து இயற்கை சூழல் வேணும் எனக்கு.
ஆமாங்க ஆமாங்க
நான் வந்து சிட்டியில் இருக்கேன், எனக்கு இயற்கை சூழல் வேணும், அதே நேரத்தில் எனக்கு வருமானமே வேணும் அப்படின்ட்டு அஹ், பண்ணிட்டு இருக்கீங்க. அதை வெற்றிகரமாக பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு தேவையான உரங்களை எல்லாம் நீங்களே தயாரிச்சு இவ்வளோ பெரிய விஷய ஷெட்யூலில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு அது பெரிய விஷயம் தாங்க. சொன்ன மாதிரி ஒரு உங்க மரத்தை பார்க்கும்போது ஒரு அஞ்சு வருஷத்துல வர வேண்டியதை வந்து ஒன்றரை வருஷத்துல வந்து எடுத்து வந்தீங்க. அது காரணம் வந்து உங்களோட அந்த உழைப்பு தான்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க
அது நல்லாவே தெரியுது.
ஆமாம் ஆமாங்க.
இவ்வளோ நேரம் வந்து நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துட்டீங்க. பசுமை விவசாயம் சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, நன்றி நன்றி நன்றிங்க.
நன்றிங்க.